Hello guys, welcome to Kavi gaming. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, சிஎஸ் மேட்ச் தான் விளாட போகிறோம், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் ஹீரோய்க்கு மாஸ்டர் எலக்ட் மாஸ்டர் போயிட்டு இருக்க நேரத்தில் நம்மளும் ஏதாச்சும் பண்ணுவோமே அப்படின்ட்டு பண்ணதுக்காக நம்ம டீம்மேட் வந்து கூட்டிருப்போம். ஸோ நம்ம டீம்மேட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப துரோகம் பண்ணியிருப்பாங்க. அது மன்னிக்கவே முடியாத ஒரு துரோகம். அது வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? என்ன ப்ரோ உங்கள் டீம்மேட்டே உங்களுக்கு துரோகம் பண்ணிக்காங்களா அப்படிங்கிறீங்க. ஆமாம், என் டீம்மேட்லாம் சொல்லிருக்க வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு புனிதமாக பாராட்டுறோம் எங்கள் டீம்மேட்லாம். ஸோ என்ன சொல்லியிருப்பாங்க, அதாவது என்னென்ன பண்ணியிருப்பாங்கங்கிறத அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? சரி போகலாமா? அப்படி
ம்.
அவ்வளோ. அந்த வாட்டி எத்தனை அவசியம் எடுக்குமோ எடுத்துக்க, சரியா? ஆமாம், மனசாட்சி இருக்கல,
நீ சொல்ற புரியுதுடா, என்ன செய்ய?
மனசாட்சி இருக்கல உனக்கு.
அதுதான்
எத்தனை இல்லையே, 9 இல்லையே, அவன் 8 இல்லையே, ஏ 600 டேமேஜ் அடக்க. அது சரி ரைட்டு. எல்லா மேட்ச்லையுமே டேமேஜாக கொடுக்கறது கூட ஒரு கிலோ கூட எனக்கு வரல.
என்ன செய்ய?
ஒருத்தனோட நான் அடித்த கில்லுக்கு டெமிட்ரி போட்டு எழுப்பி போட்டுருந்தானுங்க. இன்னொன்று நான் அடித்த கில்லுக்கு இது
இவனை பாரு, நடு ரோடு
ரிவே பண்ணி எழுப்பி போட்டுருந்தானுங்க.
தவக்கல வாசிக்காங்க பாரு. போயிட்டான்.
இன்னொன்று என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னது?
இல்லைங்க, இனிமே இருக்கானுங்களா, அது போவாத, ரஷ் பண்ணாத, முன்ன போவாதல, எப்படி முன்ன போவாதல அப்படின்னு சொல்லி அடக்கி விட்டுருதீங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, பார்த்தல்ல பார்த்தல்ல போ.
நான் இங்க பார்த்தேன், நான் எங்கேயும் அடக்கேன்.
முதல் 2 பேர் ஒருத்தர் நம்ம அடிச்சுட்டு போனா பின்னாடி ஒருத்தன் நிற்கான். அந்த இடத்துல இருந்து இப்போ தான் வந்தேன். எப்படி வாசிக்கல்
என்ன இப்போ வாசிக்கிறேன்? நெட்டு கட்டு. ஏ நெட்டு கட்டாயிட்டு.
நெட்டுக்கட்டெலாம் இல்லை, எல்லாம் சமாளிக்காலே.
இங்க பாரு, உண்மையை பாரு, எங்க பாரு, அவன் நின்ன இடத்துல இருந்து போயிட்டு இருக்கான் பாரு, அங்க பாரு, தெரியுதா? எங்க பாரு, இப்ப அங்க போயிட்டான் பாரு.
யார் நட்டுக்கல்? யார் நட்டுக்கல்?
எனக்கு நெட்டு கட்டு. நேரு இவன் தூக்குதான், அதே நான் தெரியாம நிற்கிறேன் பாரு. அடிக்க நேரு,
அந்த கிலோ உனக்கு தான் வந்துச்சு.
எனக்கு தான் நெட்டு கட்டு. என்ன
நல்லா அந்த கிலோ உனக்கு தான் வந்துச்சு. இன்னொருத்தன் அடிச்சு தெரியுமா அந்த கொடால வச்சு, அந்த கிலோ உனக்கு தான் வந்துச்சு.
ஒரு 2 கிலோ எடுத்து வச்சிருக்கேன்.
வேற என்ன அது என்னது என்ன தீண்டாமங்கிறத எவன்
எங்க டவர் இருக்கு இன்றே போமானுக்கு இங்க பாரு.
ஏரோப்ளேன் போட ஆன் போட்டு ஆன் பண்ணல.
அதேதான்
உங்களுக்கு கண்ணு எடுத்து வச்சியா?
எங்க நான் இங்க இது ரவுண்டே முடிச்சு வரல.
இன்னும் நான் உன்ன பக்கத்துல வந்து உள்வால எடுத்துக்க மறந்துட்டேன். இப்படிதான் இருக்கும்.
ஏ அப்பா, கோடாரி வச்சு அவ்வளோ பாரு. ஏய், அவன் என்ன அடிக்கான் கையன்னு.
இந்த எடுத்து கொடுக்கல.
நான் எனக்கு கண்ணு இல்லாமல் இருக்கேன், நான் எப்படி அடிப்பேன்?
வாய்ப்பு ஆமாலாம் 70 டேமேஜ் விட்டா போகும். அவ்வளோதான்.
ஸ்லோவானா?
ஏர்ஃபோனோட ஆன் பண்ணிட்டியா?
ஆ, ஆன் பண்ணி அப்படின்னா அடுத்த ரவுண்டே பண்ண முடியாது.
அப்படி ஏதாச்சும் பண்ண நாய்க்கு ஏர்ஃபோன் போட ஆன் பண்ணாத.
ஆ,
அப்படியே டேரெக்டாக அங்கே இங்கே இது இங்கே வந்துடு, வெளியே வந்துடு.
எங்க? ஆ, ம்.
கேமை தள்ளி விட்றாத. ஆமாம், கேமை தள்ளி விட்டு அப்புறம் மறுபடியும் இருக்கும் வா.
டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
இப்போ நல்லா ஓடுதா எல்லாம் காமிக்கலாம்.
எல்லாம் காமிக்க.
செத்து போன குவாலி மாதிரி நிற்காங்க.
ஏய் அவனோட வந்து ஏழு இது என்ன இது?
என்னது?
யார்
எங்கப்பா அடிக்க? நான் அடிக்க ஆரம்பிக்கல.
அந்த நானும் என்ன புரிய வைக்கானுங்க. இது ஓப்பன தெரிஞ்சு போச்சுல. அப்புறம் அனாதையா போயிட்டு இருக்கு. ஏழு இந்த மூணு
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
அங்கதான் கிடக்கானுங்க.
ஆ,
3 பேர் அங்கதான் நிற்கான். அது ஒருத்தனை டேமேஜ் வேறு கொடுத்து அவனை எங்க டவுன் வேற போட்டு அது கண் முன்னாடி ரிவ்யூ பண்ணதானுங்க.
நீ அவுட் ஆயிட்டியோ? இப்போ நான் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கேன்.
பிறகு சூப்பர். அவன் பக்கத்தில் இனிமேல் 3 பேர் இருந்தான். நானும் இடம் பண்ணுது. ஐயோ இங்கே
Psych! That's the wrong number!
Hotspot on
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
பண்ணி
நார்மலா லாஸ்ட் ஒருத்தன் பண்ணிக்கான். ஏ சோனு ஏ தாய்வழி ரிவ்யூ பண்ணி விட்டானே.
வாங்க இல்லை ரிவ்யூ பண்ணது. பாஸ்போர்ட் ஆன் பண்ணுமே.
ஆ
Triple takedown.
நெட்டு தான், நெட்டு இல்லாமல் தான் தவிச்சிருக்கான்.
ஏடா 90 தாண்டே காலி ஆகுனது.
உனக்கு தான் காலி ஆகுனுது. மீதி அந்த 10 தானே கிடந்துச்சு.
அம்மா
இப்போ டவர் இழுக்க தானே செய்யும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு.
இன்னும் 10 MB வச்சிருக்கேன்.
இப்போ சாப்பிட தான் வச்சுக்கேன், சொல்லுங்களேன்.
சொல் சொல்.
நல்லா சாப்பிடுத, வயிறு ரொம்ப ரொம்ப சாப்பிட்டுட்ட, வேலை பார்க்க முடிஞ்சா வேலை பார்க்க முடியுமா?
ஆ
முடியாது.
ஆ
என்ன ஆகுமா?
அப்புறம் கூட சாப்பிட்டு இங்கே வர முடியாம உட்காந்துருக்கேன்.
ஏலா வெட்டி விட வெட்டி.
ஏ உண்மைதான் சாப்பிட்டேன். சோறு சம்முன்னு இருந்து கேட்டுக்க. சூடுல அந்த குழம்பு அதையும் சாப்பிட்றதுக்கு சும்மா சம்முன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எல்லாத்தையும் முடியாம தான் இந்த 9 கிலோ எடுத்துக்க போறே. இல்லை, அதெல்லாம் முடியாம தான் இந்த 9 கிலோ எடுத்துக்க போறே.
ஆ ஆ ஏ எனிமிடே டவல் மேகுடே என்கிட்ட கண்ணு சின்ன கண்ணா இருக்கு.
நீ அங்கே நிற்காங்க ஒருத்தர் எத்தனை இவன் தான்.
எங்க அக்கா சும்மா ஒன்றும் கிடையாது. தூண்டில் வச்சு அழுத்தி கொண்டுருவா.
இல்லை அடே சாப்பிடுதா பாரு. அவ நம்ம தவ
ஏகி வச்சிருக்கானோ தின்னு பறக்க ஒரு மாதிரி. இப்போ எங்க அக்கா வந்து அதிகம் எடுத்துருவா.
Help me.
Maths ஒன்று வச்சிருக்கான்னு ஒருத்தன் கிட்ட போயிடாது.
இல்லை அந்த பவர் போடால, அந்த பவர் தயவு செஞ்சு போடால. இல்லை என்ன டேமேஜ்
எஸ்ஏடிக்கில் வச்சிருந்துருக்கான்டே.
அது. இல்லை நம்ம கூட சேர்ந்த கேட்டகரி டெசிக்டிக்கில் வச்சு அழுத்தி முடியல. அது ஏன் டெக்னிக்கில் அது இதுன்னு ஓட்டு அழுத்திருப்பேன். அவன்லாம் கதற விட்டுருப்பேன் அந்த டெசிக்டிக்கில் வச்சு. இல்லை அழுத்தால அழுத்தாலம்மா
I need equipment.
அந்த டெக்னிக் இப்போ ஏன்டா யூஸ் பண்ணிட்டான் பார்த்தியா அவன்?
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து மாதிரி.
அது எப்படி மேலே படாதுன்ட்டு என்ன பண்ணுவான், விட்டு விட்டு அமைக்கிடுவான். ஏன்னா அது கரெக்டாக விழுந்துடும் மண்டைக்கு.
A few moments later.
வரமாட்டாங்க பாய். நாங்கள் சொல்லாம எந்த இடத்துக்கு போனால் எங்கே வருவாங்க தெரியுமா?
எங்கூடயா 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 எங்கூடயா
நேராக குதிச்சு இங்கே வந்துடுங்க. வந்துட்டு இந்த லாஸ்ட்டுக்கு அந்த டயருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்துடுங்க. இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துடுங்க. இன்னும் ஒரு பக்கெட் போயிடலைங்க அவனும்.
அப்படியா டேமேஜ்
அப்படியே நிற்கலாம். எங்கேயாச்சும் இந்த ஒருத்தன் ஒரு சுடுவானுங்க, அவ்வளோதான் அவுட்டு. நம்ம வீடியோ பார்க்கணும்னா எப்படி அவுட் ஆகணும், எப்படி நாக் ஆகணும்,
நல்லது. நாங்க 150 150 கொடுக்கேன் புண்டே.
எப்படி டேமேஜ் கொடுக்கணும், அது மாதிரி கற்றுக்குங்க. சரியா?
அப்படின்னு டவுன் ஆயிட்டியோ?
வேற கீழே வாய்ப்படையால உன் பின்னாடி ஒருத்தன் சொன்னா
கீழே இறங்கு, கீழே இறங்கு. Good job, good job. இவ்வளவு நேரம் தாலியா இருப்பான், அதில் தான் நின்னான்.
மும்பையிலேருந்து கருணாகரண்டு கருணாகரன் ஒரு பெரிய கிஃப்ட் ப்ரோ. அப்படியே வாரி அழைச்சி கொடுப்போம் நாங்கெல்லாம்.
ஏடே டேமேஜே கொடுக்கலடே, டவுன் ஆயிட்டான் மொட்டை.
ஃபோனில் அவுட்லாம். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இதுக்கெல்லாம் விழுது அந்த அளவுக்கு.
கையை கூட
ஆ டேமேஜ்
இதுவே நம்ம ஆளிட்டா தெரியுது.
டேமேஜ் பார்த்தா ஏசு.
அவன் சம்பந்தமே இல்லாம டேமேஜ் இல்லாம குளோவால் போட்டு அடிச்சு யாரு டவுன் ஆகுதான்.
எப்படி நான் சொன்னேன்னா இவ்வளோ நாள் நம்ம ரஷ் பண்ணி விளையாண்டானோ அவ்வளோதான். இந்த இவ்வளோ தான் இருக்கும் உசுறு ஐசேன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்மகிட்ட நம்பிக்கை இல்லைன்னா நம்மகிட்ட நிறைய வீடியோ இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்குங்க. என்னதான் இதுலேருந்து வளைச்சி வளைச்சி கண்ணை எடுத்து போட்டாலும் வாய்ப்பில்லை ராஜா. அந்த மாதிரி போக வேண்டியது
150
போடே,
தலையை காட்டினா 150 போட்டுருவேன். 150
அவ்வளோதான்.
டவுன் மாட்டான்.
மண்டில் அடி, அப்புறம் டவுன் ஆகும்.
தேங்காய்க்கு 150 மறுபடியும் மெடிக்கிட்டு அவனை காலியா
150, 150. ஏ பாம்பு தூக்கி போடாமல இவன்ல.
எங்க இருந்து வருது? ஏன் கதுன்னு
நான் அந்த இடத்துல தூரம் மாட்டேன்.
இப்போ நீ இங்கே தான் நிற்கியோ போலே ஏறி
150, 200, 200.
சும்மா சொல்ல கதையை
இல்லை கரெக்டாக போய் ஒடிச்சிடலாம் வந்துட்டு போய். ஏழு இவன் யாரில் பக்கத்தில்
ஏன்னா இப்படி டவுன் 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 ஆயிட்டு
பாம்பை கொண்டு கை என்னன்னு சொல்ல. நீ அடிக்க மாட்டான் அவனை, ஏன்னா எனக்கு தெரியும் அடிக்க மாட்டான்.
A few minutes later.
அற வேணும் வாடா, அவனை புள்ள அவனை வந்துட்டான். மொத்தமாக நம்ம சிங்க குட்டி இல்லை போ முகம் ஏறல அவனை அடியில் போய் இந்த தள்ளி போறேன். நான் தள்ளி போல போல அங்கிட்டு இறஞ்சலாக்கா தள்ளி போல. நீ ஏன் போல? இல்லை முடிக்கிட்டு போடல நான் சுத்து அவனை விடாதா தீர்த்து கட்டிட்டு அவனை அவ்வளோதான் பாய்.
யாரப்பா சொல்லுத? நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு ஓகே. டவுன் வச்சு அவன் என்ன தருதான் பார்த்தா ரீ பண்ணிட்டு இருக்கான். நானும் பேக் அடிச்சு வாரேன், எவனாச்சும் வருவான் ஒரு அறைய போடலான்ட்டு. ஒரு தாயலியும் வரல.
ஆ ம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.